வணக்கம். கரெக்டாக பாருங்கள், மங்களூர் வண்டி கரூரில் கரெக்டாக 6:15க்குங்க. ஆன் டைம் 6:15 காலையில். கொஞ்சம் கூட லேட்டு கிடையாதுங்க, வண்டி வந்துருச்சு. காலையில் பாருங்கள், செம்ம குளிருங்க. காரைக்குடி வண்டி ஒன்று வருங்க, இப்போ 6:18க்கு வரும். மங்களூர் வண்டி வந்துருச்சுங்க. கரெக்டாக 6:15க்கெல்லாம் வந்துருச்சுங்க. மங்களூர் சென்ட்ரல் வண்டிங்க. டிக்கெட் சார்ஜ் வந்து 185 ரூபாங்க. கரெக்டாக ஆன் டைமுங்க, கொஞ்சம் கூட மிஸ்டேக் கிடையாது. கரெக்டான டைமில் வந்துருச்சு வண்டி. ஐயோ கூட்டமாக இருக்கும் போல். முன்னாடி ஃபஸ்ட்டு ஜென்ரலுங்க, அதுக்கப்புறம் ஏசி. கரெக்டாக 6:20 கிளம்பிருங்க வண்டி. ஒரு 3 நிமிஷம் தான் கரூர் ஜங்ஷனில் நிற்கும். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் தாங்க இன்றைக்கி மங்களூர் ஈவினிங் வந்து நைட் ஆயிருங்க. நைட்டு 7 மணிக்கு தான் போகும். நைட்டு 7:30க்கு தாங்க போய் சேரும் மங்களூர். இந்த விலாகு சூப்பராக இருக்குங்க, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. 3 ஜென்ரல் கோச்சுங்க, அவ்வளோதான். மிச்சம் எல்லாமே புக்கிங்கு, ஏசி அது மாதிரி தான். ரிசர்வர் கோச் அதிகமாக இருக்குது. ஜென்ரல் வந்து 3 3 தான். கடைசி 2, முன்னாடி 1. கேமரா குவாலிட்டி வேறு லெவல்.
என்ன வண்டி? கோவையா? இன்டர்சிட்டியா?
ஆ அதே தானே.
இன்டர்சிட்டிங்களா?
ஆ மாசாக போகணும், செம்ம ஸ்பீடா.
1 மணிக்கு போயிடலாம்.
ஆ
லேட் போனாலே.
கரெக்டாக வண்டிங்க 8 மணிக்கு தான் வருது.
ஆமாம், 1 மணி நேரம்.
ஈரோடு 8 மணி வந்துருச்சு. கோயமுத்தூர் டு சென்ட்ரல் வண்டிண்ணா. சதாப்தின்னு நினைக்கிறேன் தானே?
இல்லைங்க, இன்டர்சிட்டி.
இன்டர்சிட்டியா?
சதாப்தியில் தேர்ட் காரே வராது, எல்லாம் ஏசி தான்.
ஆ
அதை விட சென்னையிலலாம் வரும்.
ஆஹா
இதுக்கு முன்னாடி வந்தே பாரத் போயிட்டு
கரெக்டாங்க 8 மணிக்கு ஈரோடு வந்துருச்சு இந்த வண்டியை. ஈரோடு ஜங்ஷனுங்க.
கரெக்டாக 8 மணிக்கு வந்துருச்சுங்க வண்டி ஈரோடு ஜங்ஷன். அங்கிட்டு வருதுண்ணா. 9 மணிக்கு திருப்பூர் வந்துருச்சுங்க வண்டி. வண்டி ஈரோடுலேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் ஸ்பீடு வருங்க. அதுக்கப்புறம் பேசஞ்சர். கரெக்டாக 9 மணிங்க, டைம் மிஸ்ஸிங்கே கிடையாது. திருப்பூர் வந்துட்டோம். உங்களுக்கு கரூர்லேருந்து ஸ்லோ ஆயிடுச்சு வண்டிங்க. கரூர்லேருந்து ஈரோடுக்கு வந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் திருப்பூருக்கு 3/4 மணி நேரம் தாங்க. கரெக்டாக 9 மணிக்கு வந்துடுங்க. கரெக்டாக 9 மணிக்கு வந்தீங்கன்னா ட்ரெயின் போயிடும். 8:50க்கெல்லாம் வந்துடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துடுங்க. மங்களூர் வண்டி பேசஞ்சர் தான், பேசஞ்சர் தாங்க இது. கரூர்லேருந்து சார்ஜ் வந்து 185 ரூபா, இங்கே வந்து 160 ரூபா இருக்குங்க. கரெக்டாக 9 மணிக்கு ரீச் ஆயிடுச்சாங்க. திருப்பூர் வந்துட்டோம் கரெக்டாக. நீங்கள் 8:50க்கெல்லாம் எல்லா மக்களும் வந்துடுங்க. கரெக்டாக இந்த வண்டிங்க மங்களூர் வண்டி கரெக்டாக 10:30க்கெல்லாம் வந்துருச்சுங்க கோயமுத்தூர்.
பையன் நல்லா இருக்கிறான்.
கோயமுத்தூர் ஜங்ஷன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
வீடு எடுக்கிறதெல்லாம் கூட்டு போறான். நிறைய மாப்பிள்ளை
இன்னும் ஆன்ஸு போட்டுட்ருக்கேங்க பாவம். இன்ஜின் தாங்க, இன்ஜின் பாருங்கள் செம்மையாக நிற்கிது இன்ஜின்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல.
கரெக்டாங்க 10:30க்கெல்லாம் வந்துட்டிங்கன்னா இந்த வண்டி ஏறிக்கலாங்க. பாலக்காடு போய் போகிறது வண்டிங்க.
இருக்கிறாங்கல்ல, அது அதுக்கு சரின்னு நானும் நாலஞ்சு மாப்பிள்ளைங்க நானும் கல்யாணம் முடிச்சு இருந்தா.
சூப்பராக இருக்குங்க கோயமுத்தூர் ஜங்ஷன், நீட்னஸாக இருக்குது. பசிக்குதுங்க, இன்னும் காலையில இருந்து சாப்பிட்ல. கோயமுத்தூர் தான் வாங்கி சாப்பிடணும்.
பாக்கல அக்கா புள்ள மா பையன் எல்லாம் மெயின்டெனன்ஸ்
கூட்டம் கொஞ்சோண்டு இருக்குங்க, இங்கே ஏற்கனவே உள்ள கூட்டமாக இருக்குது. கரெக்டாக 11:20ங்க பாலக்காடு வந்துருச்சு வண்டி.
கோழி செம்ம கூட்டங்க இந்த வண்டி. பேசஞ்சர் தான் இருந்தாலும் செம்ம கூட்டம். கரெக்டாக பேசஞ்சர் வந்துருச்சுங்க. ஊர் பக்கங்க. கரெக்டாக பாலக்காடு 11. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஆடெல்லாம் மேய்க்கிறாங்க, பரவாயில்ல.
ஓ, அதெல்லாம் கூட்டம் இருக்காதுங்க. ஆனா அந்த நேரம் கிளம்ப முடியாது.
கரெக்டாக 11:20ங்க.
இத்தனைக்கு
இன்னும் சாப்பிடக்கூட இல்லைங்க, ரொம்ப பசிக்குது.
இத்தனைக்கு எல்லாம் அவங்க தான் பண்ணாரு. கரெக்டா போறீங்களா? கம்மியா இருக்குங்க.
பாலக்காட்டிலிருந்து இந்த வண்டி யாராவது ஏறணும்னா கரெக்டாக 11:20க்கு வந்துடுங்க. ஆனால் ரன்னிங் டைமுங்க, மிஸ்ஸிங்கே கிடையாது, லேட்டெல்லாம் கிடையாது. பாருங்கள், கேரளா வீடு அதாங்க எவ்வளோ சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே கட்டுற வீடு சேஃபே வேறுங்க. நம்ம ஊரில் கட்டுற வீடு வேறு, இங்கே கட்டுற வீடு வேறு. நம்ம ஊரில் மொட்டை மாடி அப்படியே விட்டுருவோம், இங்கே வந்து மொட்டை மாடியே யூஸ் பண்ணுறாங்க. தென்னை மரம் அளவுக்கு எங்கே பார்த்தாலும் ஊருப்பட்ட தென்னை மரம் இருக்குங்க. இல்லை தேங்காய் கம்மி ரேட்டுக்கு விற்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாமே கம்மி ரேட்டு தாங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லை. இல்லை வர வழியில் பார்த்துருப்பீங்களே, எத்தனை மலை அறுத்தெறிஞ்சிருந்தாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இவனுக்கு எவ்வளோ வருஷம் இன்னும் ஆனாலும் அந்த மலையை வாங்க முடியாது. இவங்கெல்லாம் கட்சிக்காரங்க என்னங்க, கொஞ்சம் கூட மனசாட்சி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மக்கள் நம்ம தாங்க எல்லாமே மாற்றணும். இன்ஜின் மட்டும் தனியாக போகுதுங்க. கரெக்டாக பாலக்காடு ஜங்ஷனு 11:20ங்க.
அப்ப இங்க உட்காந்து மொட்டை மாடி தானே
இங்கிருந்தாலும் ட்ரெயின் எப்போவுமே இருக்குங்க. நம்ம எர்ணாகுளத்துலேருந்து ஈரோடுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. கரூருக்கு ஒரே ட்ரெயின் இருக்குது, காரைக்கால் மட்டும்.
கழுத அங்க பேக் இருக்குடியா, போ உட்காருங்க போ.
பாருங்கள், இன்ஜின் தலை எப்படி நிற்குதுன்னு. கரெக்டாக 11:20ங்க, டைம் இல்லை. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பூட்ஸு நிற்கிது பாருங்கள், பூட்ஸு. சார் ட்ரெயினை பார்த்தாலும் ஒரு ஆசைங்க ஏறணும்னு. பாலக்காட்டிலையும் கூட்டம் இருக்குங்க, கண்டிப்பாக கூட்டம் இருக்கும். அடுத்து கோழிக்கூடு.
கூட்டம் இங்கே எவ்வளோ இருக்குன்னு தெரியலிங்களே, பார்ப்போம். பிளாட்ஃபார்ம் அங்கிட்டு வருதுங்க. கரெக்டாக 11:20க்கெல்லாம் வந்துருச்சுங்க பாலக்காடு. கரெக்டாக பாலக்காடு போர்டு பாருங்கள். இந்த சைடு தாங்க வருது பிளாட்ஃபாரம். கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூட்டம் தாங்க செம்மையாக இருக்கும் கூட்டம். ஃபுல்லாக ஏறுவாங்க. போண்டா பஜ்ஜியெல்லாம் விற்கிறாங்க. நம்ம சாப்பிடுவோம், பசிக்குது வேறு. வணக்கம். வண்டி பாருங்கள், சூரனூர் தாண்டி போயிட்டுருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கரெக்டாங்க சூரனூர் தாண்டி இப்போ தாங்க ஒரு 4 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டுருக்கு. பிளேஸு வேறு லெவலுங்க, சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குங்க. கேரளா கர்நாடகா பார்டருங்க சூரனூர் தாண்டினோடனே.
ഹലോ വിനോദേട്ടാ, ഡ്യൂട്ടി ഉണ്ടോ ഇന്ന്?
நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க, கர்நாடகாக்குள்ளே போயிடுவோம் நம்ம.
ഇപ്പം നിൽക്കുന്ന ആളുടെ പേരെന്താണ്?
இங்கே பாருங்கள் ஒக்கா மக்கா, வேறு லெவலாக இருக்குங்க.
ആളെ നമ്പറുണ്ടോ? നമ്പറുണ്ടോ?
சூப்பராக இருக்குங்க பிளேஸு.
മോട്ടർ മോട്ടർ ഓഫ് ചെയ്യാൻ പറയാനാണ്.
இன்னும் அந்த சுரங்க வழி பாதையெல்லாம் இருக்குங்க.
ആളെ വിളിച്ചിട്ട് കുറേ.
உள்ளே நரியெல்லாம் இருக்குமா சொன்னாங்க. நரி யானை அதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் பார்க்கலாங்க. நம்ம அதிர்ஷ்டம் இருந்தால் பார்க்கலாம் கண்டிப்பாக.
ആ മോട്ടർ രണ്ടും ഓഫ് ചെയ്യാൻ പറയുന്നു. എന്നിട്ടൊന്ന് വിളിക്കണം. അവിടെ ട്രീറ്റ്മെന്റ് പ്ലാന്റ് അവിടെ ആള് വന്നിട്ടുണ്ട് സർവീസ് ചെയ്യാൻ.
இவனுக்கு வேறங்க ஏதோ ஒரு மொழியில் புரியாத மொழியில் கத்திட்டு வராங்க.
കോഴിക്കോട്.
நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் பற்றி இங்கே கூட கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க பாருங்க. அங்கெல்லாம் தேக்கு மரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்மையாக இருக்குங்க. இன்னும் போக போக இன்னும் ஹீல்ஸு செம்மையாக இருக்கும். யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. காட்டு வழி பாதைங்க. சுரங்க வழி வந்தோடனே நான் எடுத்து பாடுறேங்க. சுரங்க வழி பாதை கொஞ்சம் தூரத்தில் வந்துடும்.
இல்லை இங்கே பாருங்கள், ஹைவே கட்டுறாங்க. கரெக்டாக மங்களூர் பக்கத்தில் வந்துட்டாங்க. மணி 6 ஆக போகுது. கரெக்டாக மங்களூர் பக்கத்தில் வந்துட்டாங்க.
అదే
மலையை குடஞ்ச குடஞ்சு ரோடை கட்டிகிட்டு இருக்காங்க.
ఏనాలో కట్టలేదు.
கர்நாடகா பார்ட்ரு வந்து வச்சுங்க. இதுக்கு மேலே கர்நாடகா, தமிழ்நாடு இருந்து கேரளா வந்து கர்நாடகா வந்தாச்சுங்க. இன்றைக்கி 600 கிலோமீட்டர் ட்ராவலுங்க. மறுபடி ரிட்டன் 600 கிலோமீட்டர் வேறு போகணும். அருமையான ட்ராவல். ஆனால் வீடு தாங்க இருக்குல்ல சூப்பர். இந்த சைடு தான் வீடு கட்டணும்னு ஆசை. ஆனால் நம்மளால் இங்கே நம்ம சொந்த ஊரில் கட்ட முடியல, இங்கே எங்கே கட்ட முடியும்?
ನಾನು మొన్న రోజు వచ్చాను.
நான் அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு 1 ஹவரில் போயிருங்க மங்களூர்.
ముగ్గురు నానే పెద్ద
அங்கங்கே கிராசிங் வேறு போட்டு தொலைஞ்சிட்றா அப்படிங்க.
అంటున్నారు
ಯಾರು ಬಕ್ರ ಮಲಯಾಳ
చిన్న.
வீடுங்கெல்லாம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்கும் உள்ள.
వాడు
அவ்வளோதாங்க, இன்னும் ஒரு 1 ஹவருங்க, ஓடியே ஓடிடலாம். இப்போ அப்போ தான் கடையெல்லாம் கண்ணிலே படுது. கோழிக்கூடு தாண்டிச்சுன்னா ஒரு டீ தண்ணி கூட கண்ணில் கிடைக்காதுங்க.
ఫస్ట్ క్లాస్ వెళ్ళాలి మంచి దొరుకు.
சூப்பராக இருக்குங்க ஊர். பச்சை பசே இருந்தால் மொபைலில் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாக பச்சை பசே இருந்தாங்க.
అరే.
அவ்வளோதாங்க, வந்துட்டோம். இது வந்து கர்நாடகா பார்ட்ருங்க. அவ்வளோதான், கேரளா அவுட்ரு முடிஞ்சுச்சு. இன்னும் வந்து நம்ம கர்நாடகாக்குள்ளே போயிட்டோங்க. இனியெல்லாம் கர்நாடகா மாதிரி தாங்க. இனியெல்லாம் கன்னடமும் மலையாளம் கலந்து பேசுவாங்க. எனக்கு நல்லாவே கன்னடம் பேச தெரியுங்க, அதனால் தப்பிச்சுக்கலாம்.
6 40 2.
பாருங்க, நம்ம ஊர் சைடு ட்ராக் பக்கத்தில் எப்படி இருக்கும், இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே எல்லாமே பூச்செடிகளாக இருக்குது. இங்கே ஒரு இடம் இல்லாமல் எல்லா இடத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பூச்செடி அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க.
నక్క వచ్చింది, అది తొమ్మిదోడు నక్క
எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரன் போலங்க.
అది
రింగులు ఎక్కడ తీసుకొస్తామన్నా
செம்மையாக இருக்குது ஊர்.
వస్తా రింగులు
கரெக்டாக இப்போ தாங்க வந்தோம். இது ஒரு ஸ்டாப் ஒன்று வந்திருக்குங்க.
బాగా దొరుకుతారు వాళ్ళు అక్కడ ఉన్నాం.
நீலசவார்னு ஒரு ஸ்டாப் ஒன்று வந்திருக்குங்க.
మీకు వీళ్ళు అర్థ చెల్లి
వెళ్ళాలి అక్కడికి వెళ్ళాలి.
நீல்சவார்
ఇప్పుడు గోళ చాలా అయిపోతుంది సరిగ్గా నా చెప్తున్నా లేదు.
பேசஞ்சருங்கப்பா, எல்லா இடத்துலையும் நின்று நின்று போ.
మీరు వెళ్ళ అర్థ కట్టచ్చు వాళ్ళు తెచ్చుకుంటే వదిలేదు, తెచ్చుకుంటే ఇప్పుడు వచ్చిన తీసేసి సగం
இதாங்க
ఇదే మన
கஞ்சிக்கோடு ஜங்ஷனு.
చేస్తారు పిల్లలు కాలుతలేము
கரெக்டாக மணி 5:30 கஞ்சிக்கோடு ஜங்ஷன் வந்துருச்சுங்க. ஊர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு பாருங்க நாசமான நாய் ஜோடியாக போகிறான்.
అది డౌటే.
ఏం టెన్షన్ పెడుతుంది ముందు అది లేకపోతే అవసరమైతే మోటార్ కుక్కుని ముందు పోదాం.
கஞ்சிக்கோடு ஜங்ஷனுங்க. அப்போ அவ்வளோதாங்க. இதாங்க கடைசி கேரளாவோட கடைசி இதுங்க இடம். இது இப்போ தாண்டினோடனே அடுத்து வந்துங்க இது வந்துடுது, நம்ம கர்நாடகா சேர்ந்தது.
మహారాష్ట్ర హిందీ తెలియదు అక్కడ చదువుతారు.
లేదు
சர்ச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
మళ్ళీ ఇంకా ఎక్కడికి వెళ్ళి అది వెళ్ళిపోతుంది. అలా
அவ்வளோதாங்க, இன்னும் கர்நாடகா வந்துடும்.
నెంబర్ అవడం మామ అన్నాడు కదా, బొరం పరముడు బొరం పరముడు నెంబర్ పెట్టుకుని వెళ్ళాలి.
அவ்வளோ வண்டி கிளம்பிருச்சு ஒரே நிமிஷத்தில்.
ఏడు గారు కనుక్కోవాలి.
ఆ సెట్టింగ్ అది
இப்போ பேசஞ்சருங்க இந்த வண்டியில் வரணுன்னா பொறுமை நிதானமாக
బండి లేచిన
కాగితాలు నంబర్ వెళ్ళిపోద్ది, అది నీస్ట్ వెళ్ళిపోద్ది.
வேணுங்க. அவசரப்பட்டிங்கன்னா ஆகாது.
మనం వెళ్ళాడుగా నీస్ట్ వెళ్ళిపోద్ది.
கரூரில் காலையில் 6 மணிக்கு ஏறின வண்டிங்க ஈவினிங் 7 மணிக்கு தான் போகுது.
మన నీస్ట్ ఇస్తలేరు మనకి నీస్ట్ మనం జరగ తీసి మన ఊరికి పంపాలా. మనం పంపేసి మన మనుషులకి పలానా రోజు నాకు రెండు బోర్డు బండి తీసుకున్నట్టు వస్తారు.
12 மணி நேரத்துக்கு மேலே வண்டியில் ட்ராவல் பண்ணணுங்க, ரொம்ப கஷ்டம்.
వెళ్ళకపోతే మళ్ళీ అక్కడ రా తీయకూడదు.
ఆఫీస్కి వెళ్ళి ఆ కాగితాలు చూపెడితే వాళ్ళు ఆఫీస్కి వెళ్ళి అది పట్టుకొస్తుంది, ఇదిగో వీళ్ళు నీ బాధ్యత, వీళ్ళు నీకు వాళ్ళు ఎక్కిస్తాను అనుకోని.
నువ్వు దొరికా నాన్న వెళ్ళాల, నాన్న వెళ్ళి అక్కడ ఉండాలి రెడీ.
చాలా పిల్లలు ఉన్నాడు వీడు ముందు అక్కడ రెడీ పడి వస్తాడు.
ఏరే నేను వెళ్ళకపోతే సిగరెట్ చూపెట్టదు నాకు చూడ తీయలే కాంగాడికి సిగరెట్ అయ్యా ఇవి ఒరిజినల్ గాడి
கஞ்சிக்கோடு ஜங்ஷனுங்க. திருப்பூர் மாதிரி தாங்க, ரெண்டே பிளாட்ஃபார்ம் தான்.
ఆడు వాళ్ళతో వస్తున్నాడు, ఆడు పట్టుకుంటే కాగితాలు పట్టుకుని వెళ్తే వస్తాడు.
அவ்வளோதாங்க, வண்டி கிளம்பிருச்சு. 2 நிமிஷம் தான் நின்றுச்சு.
ఇది నీదే పాన్ కార్డు అన్ని రకాలు పట్టుకున్నావా?
2 நிமிஷம் கூட இல்லைங்க, 1 நிமிஷம் வச்சுக்கோங்க.
ఆ జరాసులు పట్టుకున్నావు, కంప్యూటర్ జరాసులు పట్టుకున్నావు.
5-6 లక్షలే జిరాక్స్.
అవి ఉంటే మంచిది.
கஞ்சிக்கோடு
ఏంటనుకో ఎక్కువైతే సపోజ్ రెండు పేర్లు మన అయిపోతే
ஓரளவுக்கு தரமாக இருக்குங்க பில்டிங் எல்லாம்.
కాదు.
பெரிய ஜங்ஷன் எல்லாம் இல்லைங்க, சும்மா சின்ன ஜங்ஷன் தான்.
మన నీస్ట్ పంపకని పలానా రోజు వస్తుంటే అది
இங்கே பாருங்கள், இந்த நாய் இன்னுமே ஜோடியாக தான் போகிற.
చూపెడితే ఆ కాపులో ఉండాలి.
செருப்பால் அடிக்கணும்.
ఆ నీస్ట్ ఎక్కువ ఇది இருக்கா మన మోటార్
அவ்வளோதாங்க, சின்ன ஜங்ஷன் தான் கஞ்சிக்கோடு. பார்க்காதவங்க பார்த்துங்க மக்களே. Welcome to Kanjikode. ஆனால் ஊர் நல்லா பெரிய ஊருங்க. ஐயோ, இங்கே இவ்வளோ தூரம் வந்ததில் இங்கே தான் பில்டிங் பில்டிங்காக தெரியுது. அங்கிட்டெல்லாம் மரம் காடாக தான் தெரிஞ்சு.
అలా అలా పోరాదు మొక్కలు లేరు అలా మన వాళ్ళ వస్తుంది.
கஞ்சிக்காடு, சாரி சாரி கஞ்சிக்காடு. கழுகு தாங்க, மீன்கள் அதிகமாக இருக்கிறதுனால கழுகு அதிகமாக இருக்குங்க. வண்டி கிளம்பிருச்சுங்க. எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பார்க்கலாம்.
చికెన్ మదనొక పోటు పెడుతుంది.
நண்பர்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இங்கே பாருங்கள், ஜாலியாக பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு, எல்லாமே ஜாலியாக இருக்காங்க. வணக்கம் மக்கள், இதாங்க கும்பலா வந்து கர்நாடகா டிஸ்ட்ரிக்ங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எண்டுங்க. இதுதான் வந்து கர்நாடகாவோட ஸ்டார்டிங் கும்பலா. ஸ்டாப் நேம் வந்து கும்பலாங்க. கேள்வி மங்களூர்னாலே மழை தான். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. கும்பலா கர்நாடகாவோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்க இது. இங்கே ஒரு மரம் பாருங்களேன், நல்லா தெரியுதா? ஒரே ஒரு சின்ன கண்ணில் உயிரோடு இருக்குங்க மரம். எடுசாமி ட்ரெயினை. எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. அவ்வளோதாங்க, வண்டி எடுத்துட்டாங்க. இப்போ காட்டுறேன் பாருங்க. இதுதாங்க கர்நாடகா டிஸ்ட்ரிக்கோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்க. இனியெல்லாம் இனி மலையாளம் வராது, இனி கர்நாடகா தான் வரும், கன்னடம் தான் வரும். டீ வந்து சரியில்லைங்க கேரளாவில். இங்கே கூட அருமையாக இருந்துச்சு. கேரளா டீ சரியில்லை, அருமையாக. ரேட் அதிகங்க. 3 வடை 40 ரூபாங்க, ரேட் அதிகம். இங்கே 3 வடை 30 ரூபான்னு கொடுத்தாங்க. 3 வடை 30 ரூபா, அது இல்லாமல் 3 வடை 30 ரூபாங்க. அங்கே 3 வடை 40 ரூபா 50 ரூபா போட்டாங்க. Welcome to Karnataka.
எல்லாம் ரோடாக போட்டுட்ருக்காங்க. இந்தாங்க பார்த்தீங்களா, தெரியுதா போர்டு பார்த்தீங்களா? Welcome to Karnataka. சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மேலே இப்போ காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ஹைவேஸ் தான். எல்லாம் புது ஹைவேஸுங்க. இதெல்லாம் இப்போ புதுசாக போட்டது, இப்போ புதுசாக போட்டுட்ருக்கிறதுங்க. இனி எல்லாமே மணல் அள்ளிட்டு போவாங்கள்ல. இப்போ மங்களூர்லேருந்து நம்ம ஊருக்கு கூட மணல் வருதுங்க. பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க, புது பாலங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. வேற லெவலுங்க. ஊருன்னா ஊர் தான், மங்களூர் தான். அவ்வளோதாங்க. மொத்த ட்ரெயினும் காலி ஆயிடுச்சுங்க. அடுத்த மங்களூர் தானே, நெக்ஸ்ட்டு ஸ்டாப்பு மங்களூர் தான். மொத்த ட்ரெயினும் காலி ஆயிடுச்சு. போய் ஏதாவது சாப்பிடணுங்க, ரொம்ப பசி வேறு. வாங்க பார்க்கலாம் உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. ஜெய் ஸ்ரீராம். அந்த இதுங்க இங்கே கூட இருக்காங்க, ஜெய் ஸ்ரீராம் அந்த கொடியை வச்சுக்கிட்டு. எல்லா நண்பர்களும் தங்கைகளும் சப்போர்ட் பண்ணுங்க. ட்ரெயின் பறக்குதுங்க. இருட்டாக இருக்குதுங்க, தெரியுதான்னு தெரில. கரெக்டாக மங்களூர் வந்துட்டோம். கரெக்டாக மங்களூர் வந்துட்டோங்க. இன்னும் ஒரு 3 கிலோமீட்டர் தான். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குதா? கடல் தண்ணிங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. கடல் தண்ணி, நீரோட்டம் இருக்குங்க. செம்ம வேற லெவலுங்க. சூப்பரோ சூப்பர். ரொம்ப இருட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கிளார் அடிக்குங்க, மன்னிச்சுக்குங்க மக்களே. சூப்பராக இருக்குங்க. அங்கே பாருங்க, கீழே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. கீழேயும் ஆட்கள் இருக்காங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேருங்க. கரெக்டாக மங்களூர் வந்துட்டோங்க. என்ட்ரி, மங்களூர் என்ட்ரியே அருமையான தருணம். கடல் பாலங்க நல்லா பெருசாகவே இருக்கும். நம்ம காவேரி அளவுக்கு இருக்காது, காவேரியில் பாதி இருக்குங்க. பஸ்ஸெல்லாம் போதும் பாருங்க. எல்லா மக்கள் நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
மங்களூர் welcome to மங்களூருங்க. கரெக்டாக மணி 7 மணிக்கு வருதுங்க வண்டி. அடுத்த 3 மணி நேரம் எனக்கு ரெஸ்ட்டுங்க. போய் கொஞ்ச நேரம் உட்காரலாம். எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு பாலம், செம்ம லாங்குங்க. இன்னும் பகலாக இருந்தால் வேறு லெவலாக இருக்கும். நான் பகல் தாங்க ஏறினேன், இங்கே வரும்போது நைட் ஆயிடுச்சு. இந்த செல்லு திருடுற இருப்பாங்க, இந்த இந்தி நாட்டிலலாம் செல்லு திருடுவாங்களே அந்த மாதிரி இருக்காங்கன்னு பயமாக இருக்குது. வெளியே செல்லு நீட்டவே பயமாக இருக்குங்க. நல்ல பெரிய பாலங்க இது, ரொம்ப பெரிய பாலம். இப்போ சூப்பராக தெரியுதுங்க. பரவாயில்ல, இருட்டானாலும் கொஞ்சம் கேமரா குவாலிட்டி இருக்குது. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வருது பாருங்கள், எந்த ஊர் போகிற வண்டின்னு தெரில. மக்களே வணக்கங்க. கரெக்டாக மங்களூர் சென்ட்ரலுங்க. கரெக்டாக மணி 7:15 மங்களூர் சென்ட்ரல் வந்துட்டோம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. கரெக்டாக 7:15ங்க. கரெக்டான டைமு தாங்க. அவன் போட்டிருக்க டைமு கரெக்டாக வந்துடலாம். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மங்களூர் ஜங்ஷனுங்க, சூப்பராக இருக்குது. வந்து இறங்கிட்டேங்க. சூப்பராக இருக்குது ஜங்ஷனு. இந்த நம்ம ட்ரெயின் நிற்கிது பாருங்கள். எல்லா மக்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க முன்னாடி போய் அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப கஷ்டங்க. லைட்டு தாங்க சூப்பராக போட்டிருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப செம்ம லாங்குங்க. 12 மணி நேரம் ட்ரெயினை விட்டு வெளியே வரல. எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.